Uh-huh. Come on.
உடல் மண்ணுக்கு உயிர் தமிழுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான காணொலியில டாஸ்மாகோட இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு, அதாவது போன வருடம் வரைக்கும் கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகளோட டாஸ்மாகோட விற்பனை பட்டியல் தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த விற்பனை பட்டியலை தயவுசெய்து பார்த்துட்டு வாங்க. இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு மூவாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஒன்பது கோடி, இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நாலாயிரத்தி எட்நூத்தி எழுபத்தி ரெண்டு கோடி, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு ஆறாயிரத்தி முப்பது கோடி, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏழாயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணு கோடி, இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு எட்டாயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒரு கோடி, இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு பத்தாயிரத்தி அறுநூத்தி ஒரு கோடி, இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பன்னெண்டாயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு கோடி, இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பதினான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு கோடி, இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பதினெட்டாயிரத்தி எண்பத்தோரு கோடி, இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எண்பது கோடி, இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு இருபத்தி ஓராயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி நாலு கோடி, இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இருபத்தி நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு கோடி, இரண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தஞ்சு கோடி, இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு இருபத்தி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு கோடி, இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இருபத்தாறாயிரத்தி எழுநூத்தி தொண்ணூத்தி ஏழு கோடி, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு முப்பத்தி ஓராயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ஏழு கோடி, இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முப்பத்தி மூணாயிரத்தி நூத்தி முப்பத்தி மூணு கோடி, இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முப்பத்தி மூணாயிரத்தி எட்நூத்தி பதினோரு கோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு முப்பத்தி ஆறாயிரத்தி ஐம்பது கோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நாற்பத்தி நாலாயிரத்தி நூத்தி இருபத்தோரு கோடி, இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு அதாவது போன வருடம் ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி எழுநூத்தி முப்பத்தி மூணு கோடி. பார்த்துருப்பீங்களே, வருடா வருடம் சராசரியா வந்துகிட்டு இருந்த இந்த டாஸ்மாகோட விற்பனை பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு மட்டும் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி அதிகரிச்சிருக்கு. அப்ப போன வருடத்துல இருந்து குடிக்கிறவங்க அதிகமாயிருக்காங்க. காரணம் என்ன தெரியுமா? இன்னைக்கு சினிமாவை பார்த்தோம், முக்கியமா சினிமாவை பார்த்து இப்ப இருக்க அந்த இன்ஸ்டாகிராமு, இந்த மாதிரி யூடியூப்பு இதெல்லாம் பார்த்து பல பெண்கள் இன்னைக்கு குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வேற லெவல், எல்லாருமே நான் சொல்லலை, ஆனாலும் நிறைய பேர் உண்மையாவே பெண்கள் குடிக்கிறாங்க. அதுல பல பேர் பார்த்தீங்கன்னா என் கண்ணு முன்னாடியே வாங்கிட்டு போய் நான் பார்த்துருக்கேன். கட்டட வேலை பார்ப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் நம்ம ரோட்ல அந்த பக்கம் கடந்து போவோம், அவங்க வாங்கிட்டு போறாங்க. கேட்க முடியல நம்மளால. ஆனா அவங்க ஏன் வாங்குறாங்கன்னா அவங்களுடைய உடல் அந்த ஒரு வலியை குறைக்கிறதுக்காக அப்படின்னு ஒரு பொய்யா. இப்போ டாஸ்மாக் அந்த மதுபானம் குடிக்கிறதுனால ஏதோ அவங்களுக்குள்ள ஒரு வலியெல்லாம் குறையிற மாதிரி அவங்க நினச்சிக்கிறாங்க. சரி, அவங்க தான் குடிக்கிறாங்க, ஒரு வேலை பார்த்துட்டு வர்றாங்க, அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னு வச்சா கூட இன்னைக்கு சினிமாவை பார்த்து இந்த சிட்டி சைட்லாம் விட்டுருங்க, நகரத்து சைடு எல்லாத்தையுமே விட்டுருங்க, கிராமத்துலையும் இன்னைக்கு நம்ம அப்பா அம்மா அப்பா அவங்கெல்லாம் கிடையாது, அவங்கெல்லாம் யாருமே குடிக்கிறது இல்லை. ஆனால் அதுக்கடுத்த ஜென்ரேஷன், நம்ம ஜென்ரேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் சீர்கேட ஆரம்பிச்சிருக்கோம். நம்மளுடைய தலைமுறைகள் எல்லாமே இன்னைக்கு உண்மையாகவே சீர்கிட்டு இருக்கு. எல்லா பேரும் குடிக்கிறான். சின்ன பையன் இன்னைக்கு பதினஞ்சு வயசு ஆனாலே போதும் அவனுக்குள்ள ஒரு தாக்கம் வந்துருது. அதான் இன்னைக்கு விஜய் ரசிகனா இருக்கான், ரஜினி ரசிகனா இருக்கலாம். இன்னைக்கு ரஜினிலாம் குடிக்கிறது இல்லை, இன்னைக்கு விஜய் விஜயெல்லாம் இருக்காரு. தன்னுடைய படத்துல ஒரு படத்துலயாவது குடிக்காம இருக்கலாம், இல்லை அந்த காதல் அந்த முத்தம் கொடுக்குற மாதிரி காட்சியெல்லாம் நடிக்காம இருக்கலாம். ஆனா எங்க கேட்கிறாரு, நான் அரசியலுக்கு வருவேன், மக்களுக்கு நல்லது பண்ணுவேன்னு சொல்றாரே தவிர தன்னுடைய படத்துல அந்த ஒரு இதை பின்பற்றவே மாட்டுறாரு. இன்னைக்கு அவர் பின்பற்றி இருந்தாருன்னா லியோ படத்துலையும் சிகரெட் பிடிப்பாராம், இதுலயும் எல்லாம் சரக்கு அடிப்பாராம், எல்லாம் பண்ணுவாராம். ஆனா நான் மக்களுக்கு நல்லது பண்ணுவேன்னு வந்து நிற்பாராம். சரி, அது விடுங்க, அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். யாரா இருந்தாலும் அரசியலுக்கு வரலாம், யாரா இருந்தாலும் இங்கே வரவேற்கப்படுகிறது. சரி, அதெல்லாம் ஓகே. இன்னைக்கு பெண்களும் இந்த படத்தை பார்த்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. போன வருடம் ஒரு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடி இருக்கு. இந்த வருடம் அறுபத்தி ரெண்டாயிரம் கோடியிலிருந்து ஒரு அறுபத்தஞ்சாயிரம் கோடி வரையும் வர வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்ல போனால் அதுக்கு மேலேயே கூட போகலாம். இன்னைக்கு ஆனால் குடிக்கிறவங்க அந்த ஒரு தலைமுறைகள் அதிகமாயிட்டாங்க. அவங்களுக்கு படங்கள் மூலியமா ஏங்க இன்னைக்கு எந்த படம் எடுத்தாலும் ஒரு சில டேரக்டர் மாரி செல்வராஜ் மீது நமக்கு ஒரு ஒரு சில குறைபாடுகள் இருந்தாலுமே அவருடைய முக்காவாசி படத்துல அந்த ஒரு சீனை இருக்கிறது இல்லை, அந்த ஒரு காட்சியை வைக்கிறது இல்லை. உண்மையாகவே அந்த படம்லாம் பார்க்கறதுக்கு உண்மையாகவே அருமையாக இருக்குது. இந்த நைன்டி சிக்ஸ்னு ஒரு கா காதல் படம் எடுத்திருப்பாங்க, அந்த படமும் அருமையாக இருந்துச்சு. இந்த மாதிரி தமிழ் படங்கள் கொட்டுக்காளி வந்திருக்கு. இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் இந்த மாதிரி சல்லித்தனமான காட்சிகள்லாம் எதுவுமே திணிக்காம, உடனே நீங்கள் சொல்லலாம் சினிமா சினிமாவை பார்க்கணுமா அப்படின்னா, நீ சினிமா சினிமாவை பார்க்கணும்னா நீ அந்த கடைசியில் அந்த நடிகர் சொல்லணும்ல, நான் படத்துக்காக தான் பண்ணேன், யாரும் இதெல்லாம் நீங்கள் பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு போயிடணும்ல. ஆனால் ஒரு மயிறு விளக்கமும் கொடுக்கறது இல்லை. படத்தை நடிச்சு முடிச்சு அவங்க போயிடுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, நேராக அங்கே போவாங்க. அவர் என்ன சொன்னார், சிகரெட் பிடிக்கிறாரா, சிகரெட் பிடிக்கிறது. இன்னைக்கு அஜித் அவர்களையும் நான் சொல்றேன், அஜித் அவர்கள் மங்காத்தா படத்தில் நடிச்சு அந்த சிகரெட் விட்டனால எவ்வளோ ரசிகர்கள் அதை பண்ணாங்க. அவர் செயின் போட்டதே பண்றாங்க. சரக்கு அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை தம் அடிக்கிறதா இருக்கட்டும், சிகரெட் பிடிக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்தையுமே இப்போ இருக்க உண்மையாகவே இதுதான் நடக்குது. இளைஞர்கள் ஒன்று நண்பர்கள் மூலியமா பழகிக்கிறாங்க, இல்லைன்னா இந்த படத்தை பார்த்தா ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா சினிமாலேருந்து தான் கற்றுக்குறாங்களே தவிர இதெல்லாம் தப்பு இல்லை. அதாவது இதை கூட நான் மது மதுபானம் குடிக்கிறத கூட நான் ஏற்றுக்குவேன். ஒவ்வொரு சீரியல்ல இருக்கட்டும், நாடகத்தில் இருக்கட்டும், சன் டிவியில் போகிற நாடகமாக இருக்கட்டும், இல்லை விஜய் விஜய் டிவியில் போகிற நாடகமாக இருக்கட்டும், இல்லை திரையில் வர படமாகவே இருக்கட்டும், எல்லாமே கள்ள தொடர்பு வச்ச மாதிரியே படம் வருது. உண்மையாகவே இதை பார்க்குறப்பெல்லாம் உண்மையாக நமக்கு டென்ஷன் ஆகுது. ஏன்னா ஒரு நல்ல படம் எடுக்கவே மாட்டீங்களா? பத்து படம் ரிலீஸ் ஆகுதுன்னா பத்து படம் ரிலீஸ் ஆகுதுன்னா ஒரு நாலஞ்சு படம் நமக்கு ரிலீஸ் ஆகுறதே தெரியல. அந்த ரிலீஸ் ஆகுறதே தெரியாமல் இருக்கு பாருங்க. அந்த படம்லாம் உண்மையாகவே சிறந்த படமா இருக்கு. எல்லாம் இந்த பெரிய நடிகர் பூரா நடிக்கிறாங்க பாருங்க. எல்லாருமே ஏதோ ஒரு தப்பான ஒரு காட்சியிலேயே நடிச்சு நடிச்சு இப்ப உளவியலாவே இதெல்லாம் தப்பு இல்லை, இதெல்லாம் பண்ண தப்பு இல்லை அப்படிங்கிற மனநிலைக்கு வந்துட்டாங்க. சரி, நம்ம டாஸ்மாக் வருவோம். இந்த டாஸ்மாக்னால, இந்த மதுபானம் நடத்துறதுனால, இந்த மதுபானத்தை குடிச்சு என்னுடைய ஒரு குடும்பம் இன்னைக்கு ஒரு சீரழிஞ்சு கிடக்குது. உண்மை அதுதான். ஒரு காலத்துல என்னுடைய உறவுக்காரங்க தான் அவங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா சம்பாரிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுடைய வருமானம் நல்ல வருமானம், நல்லா மீசை வச்சு ஆள் பார்க்க ஜெய்ஜாண்டிக்காக இருப்பார். அவரை பார்த்தாலே பயப்படுவாங்க. அப்படி இருக்க அவர் குடிச்சு குடிச்சு சில்லறத்தனமாகவே மாறிட்டார். உண்மை அதுதான். குடிச்சு குடிச்சு யாரை பேசுறதுன்னு தெரியல. மனைவி அடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ப பையனை வீட்டை விட்டு அடிச்சு வீட்டை விட்டு அடிச்சு துரத்துறதா இருக்கட்டும், இதெல்லாமே நான் பர்சனலாக அனுபவிச்சிருக்கேன். ஒவ்வொரு முறை அவங்க வந்து நம்மகிட்ட சொல்லும் போதோ இல்லை நம்ம போய் அவங்கள்ட்ட பார்க்கும்போதோ எனக்கே கஷ்டமாக இருக்குது. என்னடா அப்பயே நான் சொல்றது, அதாவது ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முன்னாடியே ஆயிரம் ரூபா சம்பளம் வாங்கினார் அவரு. இன்னைக்கு நினச்சிருந்தா அவரு மட்டும் இந்த குடியில மட்டும் விழுகாமல் இருந்திருந்தா அவருடைய குடும்பமும் இன்னைக்கு சீரும் சிறப்புமாக இருந்திருக்கும், பார்க்க நமக்கு சந்தோஷமா இருந்திருக்கும். ஆனால் இந்த இந்த அரசு இந்த மதுபான கடையை ஓப்பன் பண்ணி விட்டு ஒரு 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 இதே இல்லாமல் ஒரு கட்டுப்பாடே இல்லாமல் கடையே மூடினாலும் இரவு நேரங்களில் போய் எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்து வாங்கிட்டு வரதா இருக்கட்டும், இந்த மாதிரி கட்டுக்கடங்காமல் பல விடயங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் அரசாங்கம் ஒரு கவன ஈர்ப்பு எடுத்து பார்க்குமா அப்படின்னா கிடையாது. ஏன்னா இப்போ நான் பார்த்துருப்பீங்க, கிட்டத்தட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ரெண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டுலேருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே வந்திருக்கும். ரெண்டு லட்சம் கோடி இதுலேருந்து மட்டுமே. இப்போ பார்த்துங்க எவ்வளோ வருமானம் வருதுன்னு. சொல்லப்போனால் இந்த டாஸ்மாக் இல்லைன்னா அரசால் எதுவுமே நடத்த முடியாது போல. எல்லாமே ப்ரைவேட்டில் இருக்குது. மின்சாரமும் இப்போ ப்ரைவேட்டுக்கு போயிடுச்சு, போக போகுது. ஸோ மின்சார வரி உயர்த்துறீங்க, எல்லாமே பண்ணுறீங்க. அப்புறம் இதில் பெண்களுக்கு யாராவது ஆயிரம் ரூபா கேட்டாங்களா? யோசிச்சு பாருங்கள். அதாவது மாணவிகள் யாராவது நான் காலேஜ் போகிறப்ப எனக்கு ஆயிரம் ரூபா கொடுங்கன்னு கேட்டாங்களா? இல்லை மாணவர்கள் தான் கேட்டாங்களா? அவங்க கேட்குறத ஏன் எதுவுமே பண்ண மாட்டேங்க? நீட்டு வேணான்றாங்க, அதை தூக்குங்க. எங்களுக்கு எப்படியாவது இந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு அந்த குரூப் டூ அந்த மாதிரி எக்ஸாம்லாம் வருது, அதுக்கான எக்ஸாம் எடுத்து மான மாணவர்களுக்கு படிக்க வச்சு அவங்களை எக்ஸாம் எழுதி அவங்களுக்கான வேலை வாய்ப்பு கொடுங்க. நிரந்தர வேலை வாய்ப்பை கொடுத்துட்டு அவன் அவன் பாட்டுக்கு அவன் தன்மானமாக சாப்பிட்டு போயிடுவான். நீங்கள் இந்த மாதிரி இருந்துட்டு நான் ஆயிரம் ரூபா கொடுத்தேன் ஆயிரம் ரூபா கொடுத்தேன் அதுக்காக நீங்கள் எனக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்றது உண்மையாகவே வெக்கமாக இருக்குது. இதில் திமுக ஆட்சியில் இருக்கப்ப அதிமுக மதுக்கடை மூணு அப்படின்னு கொடி பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை அதிமுக ஆட்சியில் இருக்கப்ப திமுக கருப்பு சட்டையை போட்டுட்டு அவங்க வீட்டு முன்னாடி நின்று போராட்டம் பண்ணதாக இருக்கட்டும், எல்லாம் தான் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் இதை தாண்டா முழு நேரமாக பண்ணுறீங்க. டாஸ்மாக் விற்கிறதா முழு நேரமாக பண்ணுறீங்க. ஒழுங்காக வைக்கலைன்னா அவனை வேலையை விட்டு தூக்கிடுறீங்க. என்ன டாஸ்மாக்கில் கம்மியாக விற்பனை இருக்குது அப்படின்னு வேலையை விட்டு தூக்கிடுறீங்க. எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. அடுத்த தலைமுறைகள் இப்படியே போயிட்டு இருந்துச்சுன்னா, இப்போவே அவன் தமிழ்னு சொன்னால் அவனுக்கு புரியவே மாட்டேங்குது. நான் தமிழ்னா அப்படின்னு அவனே கேட்குறேன். உண்மையாகவே புரியல, நம்ம என்ன சொல்ல வரதே புரியல. அப்படி ஆயிட்டாங்க. இன்னும் போகிற போக்கெல்லாம் எவனையும் திருத்தவும் முடியாது. நம்ம சொல்கிறதே காதுலயே வாங்க மாட்டாங்க. சோழி முடிஞ்சு போங்க, எங்களே முடிச்சு விட்டீங்க போங்க.